ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு பார்க்க போகிறோன்னா விருச்சக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ விருச்சக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வாங்க இன்ட்ரோவில் வந்து பார்ப்பீங்க. ஸோ தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அந்த பழமொழிக்கேற்ப தமிழ் மாதத்தில் ஒரு சிறந்தமாக தை மாதமானது திகழ்கிறது. தமிழ் மாதத்திலே ரொம்ப சிறப்பான இந்த தை மாதத்தில் தமிழர்கள் திருநாளானது வரும். ஸோ தை ஒன்று அன்னைக்கு பொங்கல் பண்டிகை, தை ரெண்டு மாட்டு பொங்கல், தை மூணு காணும் பொங்கல், இந்த மாதிரி தையில் தமிழர்கள் திருநாள் வரும். அதோடு மட்டும் இல்லாமல் தையில் வரக்கூடிய பூசம் நட்சத்திரம், தையில் வரக்கூடிய பௌர்ணமி, தையில் வரக்கூடிய அமாவாசை, தையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, தையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் இருக்குது. அதனாலேயே தை மாதம் ஒரு சிறந்த மாதமாக திகழ்கிறது. இப்போ தைப்பூசமானது வர இருக்கு. கரெக்டாக அன்னைக்கு தை பௌர்ணமி. ஸோ என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரியுடைய ஒன்றாம் தேதி அன்னைக்கு வந்து தமிழ் மாதத்தில் தை பதினெட்டாம் நாள் கிழமை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் தை பௌர்ணமி தைப்பூசமும் வருது. அன்னைக்கான நாளில் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் பல மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஏற்பட போகுது. அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் தைப்பூச பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசிக்கார நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு தைப்பூசத்துலேருந்து என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதோடு இந்த தைப்பூசம் வந்து ஒரு சிறந்த நாள் அப்படிங்கிறதுனால ஆன்மீக ரீதியாக பரிகாரம் செய்கிறது ரொம்ப நல்லது. தைப்பூசத்தன்னைக்கு இந்த ஒரு பரிகாரம் செய்தீங்கன்னா இந்த வருட வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். அதுக்காக தைப்பூசத்தில் செய்யக்கூடிய பரிகாரத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த தைப்பூசத்தில் பரிகாரம் செய்து பயன்பெறுங்க. சரி வாங்க, என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி உங்களுடைய ஒவ்வொரு மனதிலையும் இன்று ஆறாத வடுவாக ஆறாத ரணமாக இருப்பது கடன் பிரச்சனை தான். கடன் இல்லாத வாழ்க்கை கவலை இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை கஷ்டம் இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை கலவரம் இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை கம்பீரமான வாழ்க்கை. கடன் இருக்கும்போது தலை குனிந்து நடப்போம். யாரிடமும் கை நீட்டி கடன் வாங்கவில்லை. ஏழ்மை நிலையில் இருந்தாலும் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய தைரியம் நம்ம இடத்தில் இருக்கோ. முதல்ல இரவு நிம்மதியான தூக்கத்தை கடன் இல்லைனாவே நாம் பெறுவோம். இத்தனை இத்தனை பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய கடன் அடைக்க வேண்டும் என்றால் இந்த ஞாயிற்றுக்கிழமையை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கடனுக்கு காரணமாக இருப்பது செவ்வாய் பகவான் தான். இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து தைப்பூச திருநாளும் வந்திருக்கு. ஸோ இந்த நாளை தவற விடலாமா? கண்டிப்பாக விடக்கூடாது. நீங்கள் கோவிலுக்கு சென்றாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் முருகனை நினைத்து செய்து விடுங்க.
காலத்திற்கும் கஷ்டம் இல்லாமல் கடன் இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம். நீங்கள் செய்ய வேண்டிய அந்த எளிமையான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து விருச்சக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. இது தைப்பூச முருக பரிகாரம். முருகன் என்றாலே ஆறு முகன், ஆறு நட்சத்திரங்களை கொண்ட கோலம், ஆறு விளக்கு, அறுபடை வீடு, இப்படி சொல்லிக்கொண்டே செல்லலாம். இதில் பொதுப்படையாக இருப்பது ஆறு. ஸோ ஆறு ஒரு ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கொள்ளுங்க. செவ்வாய்க்குரிய நிறம் சிவப்பு நிறம். புது துணியாக இருக்க வேண்டும், காட்டன் துணியாக இருக்க வேண்டும். சதுர வடிவில் ஒரு துணி, புது ஜாக்கெட் பிட்டையே வீட்டில் இருந்து கூட வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. ஜாக்கெட் பிட் காட்டனில் இல்லை என்றால் லைனிங் துணி கூட வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க, தவறு கிடையாது. ஆனால் பயன்படுத்தாத புது துணியாக இருக்க வேண்டும். அந்த புது துணியை ஒரு முறை தண்ணீரில் போட்டு நினைத்து காய வைத்து பரிகாரத்திற்கு பயன்படுத்த வேண்டும், அவ்வளவுதான். இந்த தினம் தைப்பூச தண்ணிக்கு முருகப்பெருமான் முன்பு நீங்கள் இதை செய்ய வேண்டும். வீட்டில் இருந்தாலும் சரி, கோவிலில் இருந்தாலும் சரி, உங்கள் முன்பு ஒரு முருகர் படம், முருகர் சிலை, இல்லைன்னா வேல் எது இருந்தாலும் சரிதான். அந்த இடத்துல அமர்ந்து ஆறு ஒரு ரூபாயை சிவப்பு துணியில் வைத்து முடிச்சு போட்டு கட்டிக்கொள்ளுங்க. கண்களை மூடி முருகா என்னுடைய கடனை எல்லாம் குறைத்து விடு, என்னுடைய கஷ்டங்களெல்லாம் போக்கிவிடு என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. ஒருவேளை உங்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனை இருந்தாலும் வைங்க, தவறு கிடையாது. அந்த ஆறு ஒரு ரூபாயை அந்த துணியில் வைத்து முடிந்து உங்கள் கையிலேயே வைத்து கொள்ளுங்க. முருகனை நம்பிக்கையோட பிரார்த்தனை செய்யுங்க. பிரார்த்தனை முடித்துவிட்டு அந்த முடிச்சை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கும்போது பூஜையில் வைத்து விடுங்க. நீங்கள் வைத்த வேண்டுதல் நிறைவேறிய பின்பு இதை முருகன் கோவில் உண்டியில் செலுத்துவதாக வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டுதல் பலித்தவுடன் உங்களால் எந்த முருகன் கோவிலுக்கு செல்ல முடியுமோ, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தெருவில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்றாலும் சரிதான், அல்லது பிரபலமான முருகன் கோவிலுக்கு சென்று இந்த காணிக்கை செலுத்தினாலும் சரிதான். இந்த தினம் முருகனை நினைத்து இந்த வேண்டுதலை வைத்து ஆறு ரூபாயை சிவப்பு துணியில் வைத்து முடித்து போட்டுவிட்டால் அந்த முடிச்சு அந்த முருகப்பெருமான் உண்டியில் சேர வேண்டும். அதற்கான வேலைகள் கடகடவென தானாக நடக்கும். உங்கள் பிரச்சனைகளை முருகன் பார்த்து கொள்வார். இந்த முடிச்சு எப்படியாவது முருகன் கோவில் உண்டியில் சேர வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தின் நோக்கமாக இருக்கும். அப்போது நீங்கள் வைத்த வேண்டுதல் சீக்கிரம் பலிப்பதற்குண்டான அத்தனை வேலைகளும் நடக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. இந்த தினம் நீங்கள் கோவிலில் இருந்தால் முடிச்சு அப்படியே பேக்கில் வைத்து வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டு பூஜையில் வைங்க, தவறு கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்க பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்க. இந்த எளிய பரிகாரம் ஒரு பயங்கரமான வளர்ச்சியை கொடுக்கும். அதனால தான் இந்த பரிகாரத்தை இவ்வளோ நேரம் உங்களுக்கு ஷேர் பண்ண ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப செய்து பயன் பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு உங்களுக்கான பலன்களை வந்து பார்க்க போகிறோம். இவ்வளோ நேரம் தைப்பூசத்தில் பரிகாரம் என்ன செய்தால் உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்க. இப்போ உங்களுக்கான பலனை வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி, உங்களுக்கான பலன்கள் வந்து வாங்க பார்க்கலாம். அது ரெடியா? வாக்கு சாதுரியத்தால் வாதங்களில் வெல்லக்கூடிய நீங்கள் வந்த சண்டையை விடமாட்டீங்க. சூரியனும் சுக்கிரமும் சாதகமாக இருக்கும்போது இந்த தைப்பூசம் பிறப்பதால் எதிர்ப்புகள் உங்களுக்கு அடங்கும். வீரியத்தை விட காரியம்தான் முக்கியம் என்பதை உணர்வீங்க.
இங்கீத பேசி எல்லாரையுமே கவருவீங்க. அரசியல் செல்வாக்கு கூடும். மேல்மட்ட அரசியல்வாதிகள் உதவி செய்வாங்க. பிள்ளைகள் ஆக்கப்பூர்வமாக செயல்படுவாங்க. பூர்வீக சொத்து கைக்கு வரும். புது வேலை உங்களுக்கு கிடைக்கும். அரசு காரியங்கள் சுலபமாக முடியும். குடும்பத்தினருடன் சென்று குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றுவீங்க. வெளிவட்டாரத்தில் பெருமையாக பேசப்படுற சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் சந்திரன் நிற்கும்போது இந்த தைப்பூசம் இருப்பதால் அலைச்சலோடு ஆதாயம் உண்டாகும். சவால்களை சமாளிக்கக்கூடிய வல்லமை கிடைக்கும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. அதிக வட்டி கடனை குறைந்த வட்டிக்கு கடன் வாங்கி பைசல் செய்கிற அளவுக்கு மாற்றம் ஏற்படும். அப்புறம் குரு உங்கள் ராசிக்கு ஆறாவது வீட்டில் மறைந்து கிடப்பதால் இந்த தைப்பூசத்திலிருந்து முயற்சியிலே சில வேலைகளை முடிக்க முடியாமல் இரண்டு மூன்று முறை போராடி முடிப்பீங்க. வீண் சந்தேகத்தால் நல்லவர்கள் நட்பை இழக்க நேரிடும். முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடும் முன்பாக சட்ட நிபுணர்களை கலந்து ஆலோசிப்பது நல்லது. அதுவும் இந்த தைப்பூசம் பௌர்ணமி முடிகிற வரை குரு பகவான் ஏழாவது வீட்டில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்க இருப்பதால் உங்கள் திறமைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அழகு இளமை கூடும். பிரபலங்கள் அறிமுகமாவாங்க. குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தியவர்களை இனம் கண்டறிந்து ஒதுக்குவீங்க. கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். மனைவியின் ஆரோக்கியம் சீராகும். விலை உயர்ந்த ரத்தனங்கள் ஆபரணங்கள் வாங்குவீங்க. அதுக்கான எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். காணாம போன முக்கிய ஆவணம் ஒன்று கிடைக்கும். திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீடு கலக்கட்டும். புதியவர் நட்பால் உற்சாகம் அடைவீங்க. மனைவி வழி உறவினர்கள் உங்களுடைய பெருந்தன்மையை புரிந்து கொள்வாங்க. சொந்த பந்தங்களுடைய அன்பு தொல்லைகள் குறையும். அக்கம் பக்கம் வீட்டாரோடு இணக்கமான சூழ்நிலை உருவாகும். பூர்வீக சொத்துல சீரமைப்பு பணிகள் மேற்கொள்வீங்க. அப்புறம் இந்த தைப்பூசம் முழுக்க அர்த்தாஷ்டம சனியாக அமர்வதால் சின்ன சின்ன வேலைகளை கூட அலைந்து முடிக்க வேண்டியது வரும். மெயினாக தவிர்க்க முடியாத செலவுகள் அதிகரிக்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் அவ்வப்போது சிக்குவீங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்களே நேரடியாக தலையிட்டு முடிப்பது நல்லது. சொத்து வாங்கும்போது முறையான பட்டா, வில்லங்க சான்றிதழ்களை எல்லாம் வழக்கறிஞரை வைத்து சரிபார்த்து வாங்குவது நல்லது. தாயாருக்கு சிறு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியது வரும். வழக்கில் தீர்ப்பு தள்ளி போகும். யாரை நம்புவது நம்பாமல் இருப்பது என்ற குழப்பம் கூட அதிகமாகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ராகு ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் அமர்றதுனால தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் திணறுவீங்க. பிள்ளைகளை அன்பால் அரவணைத்து போவது நல்லது. அவர்களுடைய திருமணம், உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை அலட்சிய வேண்டாம். கூட பழக்கமுள்ளவர்களோடு எந்த நட்பும் வேண்டாம். நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களாக இருந்தாலும் இடைவேளை விட்டு பழகுவது நல்லது.
கேது கூட இந்த தைப்பூசம் முழுக்க லாபஸ்தானத்திலே நிற்பதால் ஷேர் மூலம் பணம் வரும். எங்கு சென்றாலும் நல்ல வரவேற்பு கிடைக்கும். கோயில் திருவிழாக்கள் கும்பாபிஷேகத்தை முன்னின்று நடத்துவீங்க. புது பதவிக்கு உங்களது பெயர் பரிந்துரை செய்யப்படும். சொந்த ஊரில் இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீங்க. சிலர்லாம் சொந்தமாக தொழில் தொடங்குவீங்க. அரைகுறையாக நின்ற வீடு கட்டக்கூடிய பணியை கூட தொடங்குவீங்க. வங்கி கடன் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொண்டு லாபத்தை இரட்டிப்பு ஆக்குவீங்க. பெரிய அளவில் முதலீடுகள் வேண்டாம். கடன் வாங்கி கடையை விரிவுபடுத்தி நவீனமாக்குங்க. உணவு, இரும்பு, கன்சல்டன்சி, ரியல் எஸ்டேட், மர வகைகளில் ஆதாயம் உண்டு. பாக்கிகளை நியாயமாக பேசி வசூலித்து பாருங்க. சிலர்லாம் புது இடத்துக்கு கடையை மாற்றுவீங்க. அந்த மாதிரியான சாத்தியக்கூறு இந்த டைம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் தாங்க கிரகங்களால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து பயன் பெற முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.